ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எறா தொக்கு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு பிறகு தான் தக்காளி போடணும். போட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி வதக்கும் போதே துளியோண்டு உப்பு போட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லா வதங்கப்படும். அதுக்கப்புறம் இந்த எறாவை போட்டுடணும். எறாவையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதக்கிட்டு அந்த நல்லா வதங்கி அந்த தண்ணியில் வெளில வரதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கணும். உப்பையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் போடணும். போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த தண்ணி சுண்டி வரும். அந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள், தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுறணும். போட்டதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருப்போம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நல்லா மிக்சியில் அரைச்சி இதோட ஊற்றிடணும். தேவையான அளவுக்கு தண்ணியையும் ஊற்றி நல்லா சுண்ட வதக்கணும். வதக்கும்போது இந்த மாதிரி கிரேவி ஸ்டைலில் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.